Hi friends, welcome to Kodiyaazh. ஆறுநூறு வருஷமாக உலகத்தில் இருக்கிற ஒரு புத்தகத்தில் என்ன இருக்குன்னு தெரியலை. அந்த புத்தகத்தில் இருக்கிற படங்களை பார்த்தா என்னன்னு தெரியுது. ஆனால் அந்த விசித்திரமான எழுத்துக்களில் ஒரு வார்த்தை கூட யாருக்கும் படிக்க தெரியல. இதுதான் உலக புகழ்பெற்ற வாய்நிச் கையெழுத்து பிரதி. வாங்க இந்த வரலாற்று புதிரோட ஆழத்துக்குள்ளே போகலாம். இந்த புத்தகத்தை கண்டுபிடிச்சது பதினைந்தாம் நூற்றாண்டில். ஆனால் இன்னைக்கு வரைக்கும் இதில் இருக்கிற செடி கொடிகளோட படம், விண்வெளி வரைபடங்கள் அல்லது உயிரியல் மாதிரியான விசித்திரமான வரைபடங்கள் என எதை பற்றியும் யாருக்கும் ஒரு ஐடியா இல்லை. இதில் இருக்கிற எழுத்துக்கள் தான் பெரிய ட்விஸ்டே. இது நம்ம உலகத்தில் இதுவரைக்கும் இருந்த எந்த மொழி மாதிரியும் இல்லை. பெரிய பெரிய கோட் பிரேக்கர்ஸ், உலக போர்களில் பெரிய பெரிய ரகசிய குறியீடுகளை உடைச்சவங்களால கூட இந்த கையெழுத்து பிரதியை புரிஞ்சுக்கவே முடியல. இதில் இருக்கிறது உண்மையாக ஒரு ரகசியமா, இல்லைன்னா நம்ம ஆறுநூறு வருஷமாக ஒரு பெரிய பிராங்குள்ளே இருக்கோமா? இந்த புதிரை ஏன் யாருமே உடைக்க முடியல? முதல் காரணம் அதோட அமைப்பு. இது சும்மா கிறுக்குனது மாதிரி இல்லை. ஒரு மொழியில் இருக்க வேண்டிய எழுத்துக்களோட வரிசை, வார்த்தைகளோட நீளம், அவை திரும்ப வரும் முறை என எல்லா கிராமட்டிக்கல் ரூல்ஸோடையும் தான் எழுதியிருக்காங்க. ஆனால் அந்த விதிகள் எந்த உலக மொழிக்கும் ஒத்து போகலை. இரண்டாவது காரணம் படங்கள். இதில் உள்ள செடிகள் நம்ம பூமியில் இதுவரைக்கும் கண்டுபிடிக்கப்படாத செடிகளாக இருக்குது. இதில் இருக்கிற வரைபடங்களும் அப்போதைய வானியல் அறிவுக்கு மீறிய வடிவங்களை காட்டுது. இந்த புதிர் தான் இந்த கையெழுத்து பிரதியை உலகத்துக்கு மிகப்பெரிய சவாலாகவே மாற்றி இருக்குது. வாய்னிச் மேனுஸ்கிரிப்ட் புத்தகத்தோட குறியீடுகள் இப்போ வரைக்கும் ஏன் உடைக்கப்படவில்லை அப்படின்னா, அந்த புத்தகத்தில் இருக்கிற எழுத்துக்களோட அடிப்படை அமைப்பு நம்ம மூளையோட அறியப்பட்ட மொழி கட்டமைப்புகளோட ஒத்துப்போகலை. இந்த சிக்கலான வாய்நிச் மேனுஸ்கிரிப்ட் புத்தகம் நமக்கு என்ன சொல்லி கொடுக்குதுன்னா, உடனே பதிலை தேடி கண்டுபிடிக்கலனா கூட பரவாயில்ல, ஆனால் பதிலை தேடணுங்கிற அந்த ஆர்வமும் மாற்றி யோசிக்கிற அந்த புத்தியும் தான் நம்ம வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா ஆறுநூறு வருஷமாக இந்த ரகசியம் உடையாமல் இருந்தாலும் அதை விட்டுட்டு யாருமே போகலை. குறியீட்டு வல்லுநர்கள் இன்றைக்கு ஒவ்வொரு நாளும் புது புது கோணங்களை யோசித்து தங்கள் அணுகுமுறையை மாற்றிக்கிட்டே தான் இருக்காங்க. அந்த விடாமுயற்சியும் மாற்று சிந்தனையும் தான் அறிவியலோட அடிப்படை சக்தியே. இவ்வளவு மர்மம் நிறைந்த இந்த வாய்நிச் கையெழுத்து பிரதி இப்போ எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, அமெரிக்காவில் உள்ள ஏல் யூனிவர்சிட்டியில் பத்திரமா இருக்குது. ஸோ இது இன்றைக்கும் உலகத்துக்கான ஒரு சவால் தான். இந்த மாதிரியான ஆழமான ஆய்வு கதைகள், உண்மை நிகழ்வுகள், சயின்ஸ் ஃபேக்ட்ஸ் எல்லாம் தொடர்ந்து பார்க்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.